நான் ரெடிதான் வரவா வரவா, அண்ணன் இறங்கி வரவா வரவா, நான் ரெடிதான் வரவா வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா வரவா. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை.
என்ன ஆபீஸ் பாய் சாப்பிட போனாங்க காணோம், அசிஸ்டன்ஸுக்கு போனாங்க காணோம், 1 hour ஆகுது. கேஷியர் போனாலும் அவரையும் காணோம் இன்னும். சரி, நடக்கிறது தான் நடக்கும். அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ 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 அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் அச்சோ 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 அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ.
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ. ஓ நிறுத்தியா? யார் யா நீ?
நானா சார்? என் முகத்தை பார்த்தா தெரியலையா? கலைஞன் சார், அதாவது நடிகன் சார்.
எப்படியா உள்ள வந்த?
சார், கேட்டு திறந்தது தானா வந்துட்டேன் சார்.
கேட்டு திறந்தா உள்ள வந்துருவீங்களா?
வேற என்ன சார் பண்ணுவீங்க? தெரியாம வந்துட்டேன் சார்.
சரி சரி சரி. நடிப்பு சான்ஸ் கேட்க வந்திருக்கியா?
ஆமாம் சார்.
சரி, நம்ம கம்பெனி என்ன கம்பெனின்னு தெரியுமா உனக்கு?
தெரியாதே சார்.
Booster company.
Sir, பூஸ்டரா?
ஆமா.
பூஸ்டர் கம்பெனினா இந்த கொரோனாக்கு போடுற தடுப்பூசி, அடிப்பட்டா போடுற பூஸ்டர், அந்த ஊசி அந்த கம்பெனியா சார் இது?
யோ, எத்தனை வெற்றி படங்களை கொடுத்த கம்பெனி தெரியுமா அது?
எனக்கு தெரியாதே சார்.
அப்படியாப்பட்ட கம்பெனில வந்து நக்கல் பண்ணிட்டு இருக்கா?
சார், நக்கல்லாம் நான் பண்ணல சார்.
சரி சரி சரி. பேர் என்னையா?
என் பேரா சார் சுனில் குமார்.
அது என்ன சுனில் குமார்?
சார், ஹிந்தியில திலீப் குமார், கன்னடத்துல ராஜ்குமார், தமிழ்ல சுனில் குமார் சார். ஒரு ட்ரெண்டு தான் சார் இன்னைக்கு.
பரவாயில்ல, பேர் நல்ல பேரா தான் இருக்கு.
சரி சார்.
சரி, டைலாக் பேசுவியா?
சார், நல்லா பேசுவோம் சார்.
எங்க பேசி காட்டு பார்க்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல
ஆ சார், நடிகர் திரு சிவாஜி கணேசன் சார் மீசை வச்சிருப்பார், சொல்லுங்க சார்.
சரி, அந்த படத்துல வசனம் பேசுவார்ல, அந்த டைலாக் பேசு.
ஆமாம் சார்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்திருக்கியா?
32 தடவை பார்த்துருக்கேன் சார்.
சரி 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 சரி, அப்ப அந்த டைலாக் பேச பார்க்கலாம்.
பேசவா சார்? ஏண்டா மானம் கட்டவனே, மாமனா மச்சானாடா, அங்கே கொஞ்சம் குழம்பு மஞ்சள் வச்சு முகத்தில் பூசினியாடா, மாமனா மச்சானா, தீ வரி யாரை பார்த்து கேட்கிறாய்?
யோ நிறுத்தியா? என்ன 32 டைம் பார்த்தாங்கிற, சும்மா இந்த மாதிரி பேசுற? அப்படி பேசக்கூடாது.
சார், டைலாக் கொஞ்சம் சுருக்கி பேசிட்டேன், நீங்க வேணா சொல்லுங்க சார், லென்த்தா பேசுறேன்.
இது எப்படியாப்பட்ட டைலாக்கு சுருக்கி பேசிட்டாங்கிற?
ம்
வானம் புழிகிறது, பூமி விளைகிறது, மாமானா மச்சானா, எதுக்கு கட்ட வேட்டும் வரி?
அப்படி பேசுனியா?
என்ன தடவை பேசி கட்டவா சார்?
பேசி காட்டு பார்க்க.
வானம் வெளிகிறது, பூமி விளைகிறது, நான் ஏண்டா உனக்கு வரி? நீ மாமனா மச்சானா மானம் கட்டவன தீ வரி வெள்ளையினை வெளியேறிட நாயே.
சரி போதும் போதும், டைலாக் பேசுனது போதும்.
ஆ
ஏதாவது நடிச்சு காட்டு பார்க்கும்.
நடிச்சு காட்டவா சார்?
ஆமா.
நல்லவனா கெட்டவனா?
யோ, யாரை பார்த்தா நல்லவனா கெட்டவனு கேக்குற?
என்னை பார்த்து கேளுங்க சார், நல்லவனா கெட்டவனான்னு.
நல்லவனா கெட்டவனா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ, என்னயாச்சு?
நடிக்கிறேன் சார்.
ஓ, நடிக்கிறியா? நடி நடி நடி.
புரியலையே சார், தெரியல சார். சொல்லுங்க சார்.
சூப்பர்யா, சூப்பர் பர்ஃபார்மன்ஸ்.
சரிங்க சார்.
நம்ம கம்பெனில நீ பண்ற.
சரிங்க சார்.
அடுத்த வாரம் நம்ம ஆபீஸ்ல வந்து மேனேஜரை பாரு. ஆ சரி, போயிட்டு வா.
சரிங்க சார். வரேன் sir.
Okay, thank you.
Thank you sir.
சாப்பிட போனவங்கள இன்னும் காணோம். இவெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? சரி, என்னமோ.
வணக்கம் சார்.
என்ன
சார், எனக்கு ஒரு சின்ன ஐடியா தோணுது, சொல்லவா?
சொல்லி தொலை.
நம்ம படத்துக்கு மானம் கெட்டவன் அப்படின்னு பேர் வச்ச படம் சூப்பராக ஓடும் சார்.
யோ, என்னது மானம் கட்டவனா?
ஆமாம் சார்.
இந்த படத்துக்கு நீ ப்ரொடியூசரா நான் ப்ரொடியூசராயா?
நீங்கள் தான் சார் ப்ரொடியூசர், அதில் என்ன சார் சந்தேகம்?
இன்னைக்கு படத்தை மாத்தணும்பா, நாளைக்கு ஆக்ஷன் கட்டு சொல்லுவ, நாளை தெரிச்சு சீட்லயே வந்து உட்காருவையா?
சார் இப்போ உட்காந்து பார்க்கட்டுமா சார்?
யோ, உனக்கு இந்த ஆசை வேற இருக்கா? வந்தம்மா நடிச்சம்மா போனம்மான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு ஐடியா சொல்லக்கூடாது. நானே இண்டஸ்ட்ரியில 1000 பேருக்கு ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். போயா,
சரி சரி சார், ரொம்ப டென்ஷனாக இருக்காரு, வரேன் சார்.
போயிட்டு வா. சீட்டுக்கு எவ்வளவு போராட்டம். சீட்டை முதல்ல பத்திரமா பாத்துக்கணும்ப்பா. ஐயோ, அச்சோ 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 அச்சோ.
பூங்காற்று திரும்புமா திரும்புமா, பூங்காற்று திரும்புமா திரும்புமா, பூங்காற்று திரும்புமா திரும்புமா, பூங்காற்று திரும்புமா திரும்புமா, பூங்காற்று திரும்புமா திரும்புமா.
முதல்ல நீ திரும்ப.
யார் அது? ஓ, நீங்களா? யார் சார் நீங்க?
நான் தான் மானங்கட்ட படத்துடைய ப்ரொடியூசரு.
எது மானங்கட்ட ப்ரொடியூசரா? வணக்கம் சார்.
சரி, என்ன டைரக்ட் ஷார்ட் கூப்பிட்டா வர மாட்டேறியாம்மா?
வந்துடுச்சா
என்ன இது வந்துருச்சா?
சார்? ஓடுது சிக்கன் பிரியாணி வந்துடுச்சா?
கேரவன் வந்துருச்சா? ஹீரோயினி அம்மா வந்துட்டாங்களா?
சரி, அவங்க எல்லாம் வருவாங்க, நீ முதல்ல ஷாட்டுக்கு வா.
இனிமேல் சார் திரும்ப கூப்பிடக்கூடாது, சார் தான் கூப்பிடணும்.
என்ன இது திடீர்னு போய் மாறி மாறி பேசுற, என்னாச்சு உனக்கு?
சார், எனக்கு ஹாலிவுட்டில் 5 ஃபிலிம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதுவும் ஹீரோவாக அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. பார்த்து சார், பார்த்து.
என்ன மார்க்கெட் ஏறிடுச்சா உனக்கு?
ஆமாம் சார், 5 படத்தில் ஹீரோ பண்ணுறது ஹாலிவுட் படம் சார். உங்களை மாதிரி தமிழ் படம் இல்லை, ஹாலிவுட்.
என்ன மார்க்கெட்டோ போ, கோயம்பேடு மார்க்கெட்டா இல்ல விருகம்பாக்கம் மார்க்கெட்டா இல்ல வத்தலை பூண்டு மார்க்கெட்டான்னு தெரியல. சரி நான் போறேன், ஷாட்டுக்கு வா.
போங்க, நான் வரேன். மானங்கட்ட ப்ரொடியூசரா, மானங்கட்ட உன் படத்தெல்லாம் நடிக்கிறேன், தலையெழுத்து. நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தென்னை மிட்டாயா, மஜாவா இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, பஞ்சு மிட்டாயா, மஜாவா இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, பஞ்சு மிட்டாயா, நீ இருக்கிறிய மிட்டாயா.
யோ நிறுத்துங்கயா. நீ ஒரு ப்ரொடியூசரு, நீ ஒரு ஹீரோ. ஷார்ட் ரெடி ஆயிடுச்சு, அதுக்கு நடிக்காம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. ப்ரொடியூசர் வெளியே வாயா. கலட்டியா கண்ணாடியா? ஷார்ட்டுக்கு டைம் ஆச்சு, டைலாக் என்னன்னு கேட்காம ப்ரொடியூசர் கூட சேர்ந்து கூத்தடிக்கிறீங்களா?
சார், எனக்கு என்ன டைலாக் சொல்லுங்க சார்.
டைலாக் என்ன தெரியுது என்னன்னு சொல்லலையா? அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து சொல்லவே இல்லையா?
இன்னும் சொல்லவே இல்லையே சார்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் நீங்களா என்ன செய்றீங்க? சரி, டைலாக் நோட் பண்ணிக்கங்க.
சொல்லுங்க சார்.
வந்தா வா, வந்தா வா, வரலைனா போ, வெந்தா சோறு, வேகலைனா நீர். டேக் போலாமா?
போலாங்க சார். சார், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
பஞ்சு வேணும் சார்.
ஸ்டண்ட் மாஸ்டர் இப்ப வந்துருவாரு, வந்தோடனே உங்களுக்கு கொடுக்க சொல்றேன்.
சார், அந்த பஞ்சு கேட்குறேன் சார், பஞ்சு டைலாக் கேட்குறேன் சார்.
பஞ்ச் டைலாக் வேணுமா?
ஆமாம் சார்.
அது அடுத்த ஷாட்டுக்கு எடுத்துக்கிறோம் பிளான் பண்ணி. இப்ப இந்த டைலாக் ஒழுங்கா பேசுங்க. டேக் போலாமா?
போகலாம் சார்.
ஆக்ஷன்.
வந்தா வாரி, வராட்டி போடி, வெந்தா சோறு, வேகாட்டி நீர்.
யோ என்னையா பேசுற? இன்னொரு போலாமா?
போகலாம் சார்.
என்ன போலாம் சார்? ஆக்ஷன்.
வந்தா வா, வராட்டினா போ, வெந்தா சோறு, இல்லை நீர்.
என்னங்க பேசுறீங்க? இது இல்ல டைலாக், சொல்றேன் கவனமா கேளுங்க.
சொல்லுங்க சார்.
வந்தா வா, வரலைனா போ, வெந்தா சோறு, வேகலைனா நீர். போலாமா?
போலாம் சார்.
ஆக்ஷன்.
வந்தா வா, வராட்டினா போ, வெந்தா சோறு, இல்லைன்னா நீர்.
ஏங்க சொதப்புறீங்க? முன்னாடி எல்லா படத்துல டைலாக் பேசிருக்கீங்களா?
சார் நல்லா தான் சார் சொன்னீங்க. சொல்றது உள்வாங்கி சார், நீங்க சொல்ற உள்வாங்கி பேசணும் சார்.
என்ன நல்லாதான் சொன்னீங்க? என்ன உள்வாங்கி பேசுறீங்க? இதென்ன கடலா உள்வாங்குறதுக்கு? டைலாக் பேச தெரியல. ப்ரொடியூசர் என்ன நீ ஆளை கூட்டு வந்திருக்க? மறுபடியும் ஒரு தடவை டைலாக் சொல்றேன், தெளிவா கேட்டுக்கங்க.
சொல்லுங்க சார்.
வந்தா வா, வரலைன்னா போ,
வந்தா வா, வரலைன்னா போ,
வெந்தா சோறு, வேகலைன்னா நீரு.
வெந்தா சோறு, வேகலைன்னா நீர்.
கரெக்டா தானே சொல்ற, அப்புறம் ஏன் டேக்ல சொல்ல மாட்டேங்கிற? போலாமா டேக்கு?
போலாம் சார்.
ஆக்ஷன்.
வந்தா வா, வராட்டினா போ, வெந்தா சோறு, இல்லைன்னா நீர்.
டைலாக தயவு செஞ்சு ஒழுங்கா பேசியா. இது வந்து கிட்டத்தட்ட 7-8 டேக் போதியா. பிலிம் ரோலா இருந்தா என்னையா செய்யறது? போலாமா? வாயை திறந்து பதில் சொல்லியா.
போலாம் சார்.
எங்க போலாம்?
கேக் போலாம் சார்.
ரெடியா?
சரி சார்.
ஆக்ஷன்.
வந்தா வா, வரலன்னா போ, வெந்தா சோறு, வேகலைன்னா நீர்.
Super. Okay okay. சரி சார், பாட்டு போலாமா?
போலாம் சார்.
ரெடியா?
சார் ப்ரொடியூசர் வர சொல்லுங்க சார்.
ப்ரொடியூசர் இருக்கியா? ஷாட்டு போலாமியா? லைட் போதியா?
வர சொல்லுங்க சார்.
ப்ரொடியூசர் சார் எங்க இருக்கீங்க? போய் ஹீரோ பாருங்க
என்ன ஹீரோ கூட்டிங்களாம்மா? என்ன விஷயம்?
வந்துடுச்சா?
என்ன இது வந்துருச்சா?
ஃபைவ் சார் உடனே சிக்கன் 60 வந்துருச்சா? கார்வன் வந்துருச்சா? ஹீரோனி வந்துட்டாங்களா?
எல்லாம் வருவாங்க, நீ முதல்ல ஒழுங்கா நடி.
ம் ம் நான் கேட்டது சொல்லாத, இதுலேயே புலி போடாரு
சார்.
சரி சரி நடி.
ப்ரொடியூசர் சார் வெளியே வாங்க. Ready sir, shot ready.
sir. Cake போகலாம் சார்.
Take போலாமா?
போகலாம் சார்.
போலாமா?
போகலாம் சார்.
சரி, நீங்க பஞ்சு டைலாக் கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் சார்.
பஞ்சு சொல்றேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க.
சொல்லுங்க சார்.
எல்லாரும் பஞ்சு பேசுனா அனல் பறக்கும், ஓகேவா? நான் வந்து நின்னாலே பஞ்சு பறக்கும். இதுதான் டைலாக். டைலாக் புரிஞ்சிருச்சா?
போகலாம் சார்.
போலாமா? எங்க போலாம்?
கேக் போகலாம் சார்.
Ready, action.
எல்லாரும் பேசுனா பஞ்சு பறக்கும், நான் வந்து நின்னா பஞ்சே பறக்கும்.
சார் தப்பா பேசாதீங்க, டைலாக் கொஞ்சம் கவனமா கேளுங்க.
சொல்லுங்க சார் ஒன்ஸ் மோர்.
எல்லாரும் பஞ்சு பேசுனா அனல் பறக்கும், நான் வந்து நின்னாலே பஞ்சு பறக்கும்.
ஓகே சார்,
ஓகேவா? டைலாக் கேட்டீங்களா?
கேட்டேன் சார்.
போலாமா?
போகலாம் சார்.
ஆக்ஷன்.
எல்லாரும் பஞ்சு பேசுனா அனல் பறக்கும், ஆனா நான் வந்து நின்னா பஞ்சே பறக்கும்.
சரி, ஒன்னு போலாமா?
போகலாம் சார்.
ஆக்ஷன்.
எல்லாரும் பஞ்சு பேசுனா அனல் பறக்கும், ஆனா நான் வந்து நின்னா பஞ்சே பறக்கும்.
Okay, super.